Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரை ஆவணி மூல திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வாஸ்து சாந்தி. இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மூல திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. இதனை அடுத்து இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தினமும் இரவு சந்திரசேகரர் உற்சவம் நடைபெற உள்ளது. இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வீதி வாஸ்து சாந்தி. இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை கருங்குருவிக்கு உபதேசம் அருளிய லீலை நடைபெறும். மாலை சுவாமி கற்பகவிருட்சம் அம்பாள் வெள்ளி சிம்ம வாகனத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை நாரைக்கு முக்தி கொடுத்த லீலை. மாலை சுவாமி பூத வாகனம், அம்பாள் அன்ன வாகனம். இருபத்தெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை மாணிக்கம் விற்ற லீலை. மாலை சுவாமி கைலாச பர்வத வாகனத்தில் வீதி உலா வர உள்ளார். அம்பாள் காமதேனு வாகனத்தில் வீதி உலா வர உள்ளார். இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை தருமிக்கு பொற்கிழி அளித்த லீலை நடைபெறும். மாலை சுவாமி தங்க சப்பரம், அம்பாள் யானை வாகனம். முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை உலாவக்கோட்டை அருளிய லீலை. மாலை சுவாமி அதிகார நந்தி வாகனத்தில் பவனி, அம்பாள் யாழி வாகனத்தில் பவனி. முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை. மாலை சுவாமி தங்க ரிஷப வாகனத்தில் பவனி, அம்பாள் வெள்ளி ரிஷப வாகனத்தில் பவனி. ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை வளையல் விற்ற லீலை. மாலை அருள்மிகு சுந்தரேஸ்வரர் பட்டாபிஷேகம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை தங்க சப்பரம். மாலை நரியை பரியாக்கிய லீலை. சுவாமி அம்பாள் குதிரை வாகனம். திருவாதவூர் மாணிக்கவாசகர் எழுந்தருளல். மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பிட்டு தோப்புக்கு எழுந்தருளுகிறார். மதியம் Pittuku Man Sumantha Leelai நடைபெறும். மாலை சுவாமி வெள்ளி ரிஷப வாகனம், அம்பாள் வெள்ளி ரிஷப வாகனம். நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை விறகு விற்ற லீலை நடைபெறும். ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சட்டத்தேர், மாலை சப்தாவரண சப்பரம். ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உற்சவ தீர்த்தவாரி. மாலை சுவாமி வெள்ளி ரிஷப வாகனம், அம்பாள் வெள்ளி ரிஷப வாகனம். உற்சவ தினங்களில் ஆவணி மூல வீதிகளில் புறப்பாடு என்பது நடைபெறும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.